திருச்செந்தூர் அருகே வாய்க்காலை தாண்டி செல்லும் மழைநீர், போக்குவரத்து துண்டிக்கும் அபாயம். தூத்துக்குடி மாவட்டம் உட்பட தென் மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அணைகளிலும் இருந்தும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் மழை நீரின் அளவும் அதிக அளவு தாமிரபரணி ஆற்றில் கலந்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் சுமார் எழுபதாயிரம் கன அடி நீர் வரை வெளியேற்றப்பட்டு வருகிறது. தாமிரபரணி ஆற்றின் தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் தடுப்பணையாக விளங்கும் மருதூர் அணைக்கட்டில் இருந்து மட்டும் சுமார் எழுபத்தி நான்காயிரம் கன அடி நீர் தற்பொழுது வரை வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திருச்செந்தூர் அருகே உள்ள தண்ணீர் பந்தல் பகுதியில் வாய்க்காலை தாண்டி தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஆத்தூரில் முக்காணி தாமிரபரணி ஆற்றுப்பாலம் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்கள் மட்டும் இந்த தண்ணீர் பந்தல் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது இந்த பகுதியிலும் தண்ணீர் ஏறி உள்ளதால் போக்குவரத்து துண்டிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.